இளம் தாயொருவர் தன்னுடைய மூன்று வயது மகனை கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதிதாக வாகனம் வாங்குபவர்களுக்கு சரியான நேரம் இது. வாகன விலைகள் தொடர்பில் புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய மகளின் பிறந்த நாளை இலங்கையில் கொண்டாடுவதற்காக வருகை தந்திருந்த தந்தைக்கு ஏற்பட்ட பரிதாப மரணம். யாழ்ப்பாணத்தை தொடர்ந்து வவுனியாவிலும் போலீசார் அதிரடி வேட்டையை தொடங்கியிருக்கிறார்கள் இந்த திடீர் பணக்காரர்களுக்கு எதிராக. எனவே இந்த செய்தி நிலைமைகள் தொடர்பாக ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் தொடர்ச்சியாக நாங்கள் போடக்கூடிய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி முதலாவது செய்தி நிலைமையாக வவுனியாவில் போலீசார் அதிரடி வேலைகளை காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையில் யாழ்ப்பாணத்தில் கடந்த கிழமையில் மாத்திரம் இந்த திடீர் பணக்காரர்கள் பதினோரு பேர் வரையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பில் அதிரடியாக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்குரிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், வவுனியாவில் இந்த போதைப் பொருட்களுடன் தொடர்பாக சட்டவிரோதமான சொத்துக்களை சேர்த்தமை, கூடுதலான வட்டிக்கு பணத்தை கொடுத்து அந்த பணத்தை திருப்பி கொடுக்காதவர்களை சித்திரவதை செய்தல், அவர்களை மிரட்டுதல், அவர்களை அந்த சித்திரவதை செய்வதற்கான காணொளிகளை சமூக வலைதளங்களில் பதிவு செய்தல், இவ்வாறான சம்பவங்களுடன் தொடர்புடையதாக கிட்டத்தட்ட பதினோரு பேர் வரையில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தொடர்பில் தற்போது வரை விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் சட்டவிரோதமாக இவ்வாறான மோசடிகள் மூலமாக இவர்கள் பணத்தையும் சொத்துக்களையும் சேர்த்திருந்தார்கள் என்ற அடிப்படையில் தான் தற்போது அவர்கள் மீதாக அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றன. அதன்படி தற்போது யாழ்ப்பாணத்திலிருந்து அடுத்த கட்டமாக வவுனியாவில் இது தொடர்பில் புதிய விசேட குழு ஒன்றை நியமித்து இந்த அதிரடி வேட்டைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன்படி தற்போது வவுனியாவில் இவ்வாறு சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டவர்களிடம் போலீசார் அதிரடியாக வாக்குமூலங்களை பதிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலைமையில் எதற்காக இவர்களிடம் போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், நான் ஏற்கனவே கூறியதைப் போல யாழ்ப்பாணத்தில் எவ்வாறு இந்த கந்து வட்டி, அதே போல அந்த போதைப் பொருள் கடத்தல்கள் மூலமாக எவ்வாறு பணங்களை சட்டவிரோதமான முறையில் சொத்து குவிப்புகளை மேற்கொண்டார்களோ, அதே போல வவுனியாவிலும் இது தொடர்பிலான விடயங்கள் அதிகமாக நிலவுகின்ற காரணத்தினால் போதைப்பொருள் விற்பனை, அதே போல போதைப்பொருள் கடத்தல்கள் மூலமாக சட்டவிரோதமான முறையில் பணத்தை சேர்ப்பவர்கள், அதே போல அதிகரித்த வட்டி அதிகரித்த வட்டி விகிதத்தின் மூலமாக பணத்தை சேகரிப்பவர்கள், அது மட்டுமல்லாமல் பொதுமக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அவற்றை கொண்டு மிரட்டி சொத்துக்களை சேமித்தல், அதே போல காணிகளை அபகரித்தல் முதலான பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய அநேகமானவர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தொடர்பில் தான் தற்போது ஒரு சிலர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டு அவர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. எனவே தொடர்ச்சியாக வவுனியாவில் இதுபோன்ற குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் அதிகம் கைது செய்யப்பட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல இந்த போதைப்பொருள் மாஃபியா, அதேபோல அதிகரித்த வட்டி விகிதங்களுக்கு இந்த வழங்கக்கூடியவர்கள் தொடர்பில் மக்களுக்கு இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்கலாம் என்பதாகவும் போலீசார் பகிரங்கமாக இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி வவுனியாவிலும் ஒரு பரபரப்பான சூழ்நிலைமை உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து வாகனம் வாங்குபவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி வாகனம் வாங்குவதற்கான சரியான நேரம் என்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட பத்து தொடக்கம் பதினைந்து லட்சம் ரூபாய் வரையில் வாகனங்களினுடைய விலை தற்சமயம் குறைந்திருப்பதாகத்தான் தெரிய வருகின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், சில நிதி கொள்கைகள் அதே போல சந்தை நிலவரங்களின் அடிப்படையில் இந்த விலை வாய்ப்புகள் தற்போது குறைவடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதன்படி இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத வாகனங்கள் அனைத்திற்கும் இந்த விலை குறைப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. வரி விலக்குகள் அளிக்கப்படாவிட்டாலும் இவ்வாறான விலை குறைப்பு தற்போது நிலவி வருகின்றது. எனவே நிச்சயமாக வாகனங்களை கொள்வனவு செய்ய இருப்பவர்களுக்கு இது உகந்த நேரம் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. எனவே நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாகவும் அமைந்திருக்கிறது. அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்தியிலுமையாக வெளிநாட்டிலிருந்து இலங்கையில் பிறந்தநாள் கொண்டாட தந்தையும் மகளொருவரும் வந்திருக்கிறார்கள். இவர்கள் பிரித்தானிய பிரஜைகள். இங்கு வந்திருந்த போது திடீரென அவருடைய தந்தை இறந்திருந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் ஒரு சோக செய்தியாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், பிறந்த நாளை இங்கே சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக அறுபத்தி நான்கு வயதுடைய அவருடைய தந்தையும் அதே போல முப்பத்தி நான்கு வயதுடைய மகளும் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். அதன்படி வெலிகம மாத்திரையில் இருக்கக்கூடிய வெலிகம பகுதிக்கு சென்று அங்கே சில இடங்களை பார்த்துவிட்டு பின்னர் பதுளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தமான சுற்றுலா பகுதியாக இருக்கக்கூடிய எல்ல பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே ஒரு ஹோட்டல் எடுத்து ரூமில் தங்கிவிட்டு பின்னர் அடுத்த நாள் காலையில் மலையேற ஆரம்பித்திருக்கிறார்கள். மலையேறி கொண்டு இருக்கும் போதாக திடீரென மலையிலிருந்து கீழே சரிந்து விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருப்பதோடு இந்த இடத்தில் நான் குறிப்பிடுவதற்கான காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், இவ்வாறு மலையகம் நோக்கி தற்போது இந்த காலநிலைமை நிலவுகின்ற காலத்தில் சுற்றுலா பயணங்களை மேற்கொள்வோர் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டியது கட்டாயமாகின்றது. உங்களுடைய உடல் நிலைகள் தொடர்பில் நீங்கள் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும். அதே போல சரியான வழிகாட்டல்களின் கீழ் உங்களுடைய சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களுடைய உயிரையும் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த செய்திநிலைமைகள் இவ்வாறு இருக்க மற்றொரு முக்கியமான செய்திநிலைமை தான் இலங்கையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதன்படி காலி மாவட்டத்தினுடைய கொலுனாவு என்ற பகுதியில் ஒரு கிராம பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு வீடொன்றிலிருந்து மூன்று வயதுடைய சிறுவன் ஒருவரினுடைய சடலம் மீட்கப்பட்டிருந்தது. இந்த சடலம் தொடர்பில் அயல் வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர் போலீசாருக்கு உடனடியாக தெரிவித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் அங்கு குறித்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிறுவனினுடைய சடலத்தை மீட்டதன் பின்னராக வீட்டில் திடீர் சோதனைகளை நடத்திய போதுதான் அங்கே தாயாரும் தூக்கில் தொங்கிய நிலைமையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இது தொடர்பாக போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னராகத்தான் தெரிய வந்திருக்கிறது, தாயாரே குறித்த சிறுவனை கொலை செய்துவிட்டு தானும் தூக்கில் தொங்கியிருப்பதாகத்தான் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த தாயார் கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்பதாகத்தான் மத்திய கிழக்கு நாடொன்றில் வேலை பார்த்துவிட்டு வீட்டிற்கு வந்திருந்ததாகவும் நீண்ட காலமாக அவர்களுடைய குடும்பத்திற்குள் பிரச்சனைகள் இருந்ததாகவும் கணவனுடன் பிரச்சனைகள் இருந்ததாகவும் பின்னர் அவர்கள் பிரிந்திருந்ததாகவும் தெரிய வருகின்றது. இவர்கள் பிரிந்திருந்த வேளையில் குழந்தையுடன் தனியாகத்தான் இவர் இருந்திருக்கிறார். எனவே இவ்வாறான நிலைமையில் தன்னுடைய பிள்ளையை அந்த மூன்று வயது சிறுவனையும் கொலை செய்துவிட்டு தானும் தூக்கில் தொங்கி இவ்வாறு தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். இதன் பின்னணியில் இந்த குடும்ப தகராறு தான் காரணம் என்பதாக முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. தற்போது இரண்டாம் கட்ட மேலதிக விசாரணைகளையும் போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில் அந்த தாயார் தான் அந்த மூன்று வயது தன்னுடைய சொந்த மகனை கொலை செய்துவிட்டு தானும் தூக்கில் தொங்கி இறந்திருப்பதாகத்தான் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. தற்போது இந்த சம்பவம் இலங்கையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சம்பவமாகவும் மாறியிருக்கின்றது. எனவே இவ்வாறாக இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திலைமைகள் தொடர்பாக பார்த்திருந்தோம். தொடர்ந்தும் செய்திலைமைகளை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளை.